வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். கிரிக்கெட் வீரர்களுக்கு எதிரான தொடர் அராஜக போக்கு, கிரிக்கெட் அகாடமியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். கிரிப்டோ கரன்சி முதலீடு மோசடி வழக்கு, முக்கிய குற்றவாளி கைது. இனி விரிவான செய்திகள். ரேட்ரூட் கிரிக்கெட் அகாடமி சார்பாக புதுச்சேரியை சேர்ந்த வீரர்களுக்கு சிஏபி நிர்வாகம் தொடர்ந்து அநீதி இழைப்பதாக கூறி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
Cricket Association of Pondicherry C A P நிர்வாகம் கடந்த பத்து வருடங்களாக புதுச்சேரியை சேர்ந்த மண்ணின் மைந்தர்களை புறக்கணித்து வருகிறது. இதனால் மனமுடைந்த விளையாட்டு வீரர்கள் கடந்த சட்டசபை கூட்டத்தொடரில் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சரை சந்தித்து மனு அளித்தனர். ஆனால் இதற்கு எந்த ஒரு தீர்வும் கிடைக்கவில்லை. சிஏபி நிறுவனமானது பிசிசிஐயிடமிருந்து ஆண்டிற்கு நாற்பது கோடி ரூபாய் பணம் வாங்கிக் கொண்டு ஒரு விளையாட்டு வீரரையும் அவர்களால் தேர்வு செய்ய முடியவில்லை. அதேபோல் பாண்டிச்சேரியில் முப்பத்தி ஆறு அசோசியேஷன்கள் இயங்கி வருகிறது. இவர்களுக்கும் இந்த நிதியிலிருந்து நிதி பிரித்தளிக்கப்படுகிறது. இவர்களாலும் ஒரு விளையாட்டு வீரர்களையும் உருவாக்க முடியவில்லை. இவர்கள் மாற்றாக வெளிமாநில வீரர்களிடம் பணம் வாங்கிக் கொண்டு அவர்களை விளையாட வைக்கின்றனர். இதனால் புதுவையை சார்ந்த மண்ணின் மைந்தர்கள் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகின்றனர். சிஏபி நிறுவனத்தில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றுள்ளது. இதேபோல தொடர்ந்து புதுச்சேரியை சார்ந்த விளையாட்டு வீரர்கள் புறக்கணிக்கப்பட்டால் சிஏபியை முற்றுகை போராட்டம் நடத்துவோம் என்று அறைகூவல் விடுத்தனர்.
அமைச்சர் பெருமக்களுக்கும் சரி, இல்ல புது முதல்வர் அவர்களுக்கும் சரி, எல்லார்கிட்டயுமே நாங்க வந்து புகார் மனு அளிச்சிருந்தோம். ஆனா யாருமே இந்த விஷயத்தை பத்தி எந்த ஒரு மாநிலத்திலேயோ இல்ல மற்ற மாவ ஐ மீன் மற்ற ஸ்டேட்லயும் நடந்தாலோ அங்க இருக்கிற எல்லா என்ன பண்ணிருப்பாங்கன்னா ஒரு அரசு அதிகாரிகளும் சரி, இல்ல அங்க இருக்கிற ஒரு ஆட்சியாளரும் எல்லாரும் சேர்ந்து அந்த ஊர் இளைஞர்களுக்காகவும் சரி, அந்த ஊர் மக்களுக்காகவும் சரி போராடி ஒரு நியாயத்தை வாங்கி கொடுத்துருப்பாங்க. ஆனா இங்க இருக்கிறவங்க இது வரைக்கும் இது சம்பந்தமா எந்த ஒரு அதை பத்தி முதல்ல அவங்க தெரிவிக்கணும். அது இந்த பாருங்க, இந்த போட்டியில பாருங்க, இது எல்லாமே பாண்டிச்சேரி. நல்லா பாத்துங்க புதுச்சேரி மக்களே, இளைஞர்களே, இது பாத்துங்க பாண்டிச்சேரி டீம். இந்த பாண்டிச்சேரி டீம்ல
கிரிப்டோ கரன்சி முதலீடு மோசடி வழக்கில் முக்கிய குற்றவாளியான தொழிலதிபர் இம்ரான் பாஷாவை சைபர் கிரைம் காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரி லாஸ்பேட்டையை சேர்ந்தவர் பி எஸ் என் எல் ஓய்வு பெற்ற ஊழியர் அசோகன். இவரை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடர்பு கொண்ட மர்ம நபர் கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என கூறியதை நம்பி ஆஷ்பி என்ற இணையதள பக்கத்தில் தொண்ணூத்தி எட்டு லட்சம் ரூபாய் முதலீடு செய்தார். அதன் மூலம் லாபத்தை சேர்த்து இரண்டு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான கிரிப்டோ கரன்சி இருந்தது. அதை விற்று பணமாக தனது வங்கி கணக்கிற்கு மாற்ற அசோகன் முயற்சித்த போது இணையதள பக்கம் முடக்கப்பட்டது. இதுகுறித்து சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் அசோகன் அளித்த புகாரின் அடிப்படையில் கண்காணிப்பாளர் பாஸ்கரன் தலைமையிலான காவல்துறையினர் விசாரணையில் ஈடுபட்டனர். அதில் கோயம்புத்தூரை தலைமையிடமாக கொண்டு சினிமா நடிகைகள் தமன்னா, காஜல் அகர்வால் உள்ளிட்ட சில பிரபலங்கள் மூலம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆஷ்பே பிரம்மாண்ட துவக்க விழா நடைபெற்றது. இதன் மூலம் புதுச்சேரியை சேர்ந்த பத்து பேர் ஆஷ்பேவில் முதலீடு செய்து மூன்று புள்ளி அறுபது கோடி ரூபாயை இழந்ததும் இந்தியா முழுவதும் நூறு கோடி ரூபாய்க்கு மேல் பொதுமக்களிடமிருந்து வசூல் செய்து ஒரே நாளில் கிரிப்டோ கரன்சியை மதிப்பில்லாமல் செய்து பணத்தை மோசடி செய்திருப்பதும் தெரிய வந்தது. இதையடுத்து ஆய்வாளர்கள் தியாகராஜன், கீர்த்தி தலைமையிலான குழுவினர் கோயம்புத்தூரை சேர்ந்த நிதிஷ்குமார், ஜெயன், அரவிந்த் குமார், ஆஷ்பே என்ற இணையதளத்தை உருவாக்கிய தாமோதரன் ஆகியோரை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பென்ஸ் கார், மூன்று செல்போன்கள், ஒரு லேப்டாப், மூன்று லட்சம் ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த வழக்கில் மூளையாக செயல்பட்ட கோயம்புத்தூரை சேர்ந்த அலுமினிய பொருட்கள் தயாரிப்பு நிறுவன இயக்குநர் பாபு என்கிற சையது உஸ்மான் என்பவரை கடந்த மாதம் கைது செய்து அவரிடமிருந்து ஒன்று புள்ளி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான சொகுசு காரை பறிமுதல் செய்தனர். இந்த நிலையில் வழக்கில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளியான தொழிலதிபர் கோயம்புத்தூரை சேர்ந்த இம்ரான் பாஷா என்பவரை புதுச்சேரி சைபர் கிரைம் தனிப்படை காவல்துறையினர் பெங்களூருவில் கைது செய்தனர். அவரை புதுச்சேரி அழைத்து வந்த காவல்துறையினர் நேற்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரி கூடப்பாக்கம் பகுதியில் சுயம்பாக உருவாகியுள்ள சின்ன திருக்கைலாய சிவ ஆலயத்தில் வைகாசி மாத பௌர்ணமி பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் வில்லியனூர் பத்துக்கண்ணு பிரதான சாலையில் கூடப்பாக்கம் பகுதியில் உலகிலேயே முதன் முதலாக திருக்கைலாயத்தையே சிவபெருமான் சிறிய வடிவில் கைலாய லிங்கமாக உருவாக்கி அகத்திய மாமுனிவருக்கு வழங்கி அவரால் வணங்கப்பட்டு தொடர்ந்து சித்தர்களால் பூஜை செய்யப்பட்ட அருள்மிகு பாகம் பிரியால் மலையரசி உடனுரை திருக்கூடல் பாகன் கைலைநாதன் அமர் சின்ன திருக்கைலாய சிவ ஆலயத்தில் வைகாசி மாத பௌர்ணமி விழா நடைபெற்றது. இதில் காலையிலிருந்து திருவாசகம் முற்றோதல் நிகழ்ச்சியும் பூஜையும் நடைபெற்றது. பிற்பகல் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலையில் ஆகம விதிப்படி அம்மையப்பர் கலச வழிபாடு நடத்தி சிவாச்சாரியார்கள் சின்ன கைலாயத்திற்கு திருக்குட புனித நன்னீராட்டு செய்தனர். தொடர்ந்து நடைபெற்ற பூஜையில் பொதுமக்கள் தங்கள் திருக்கரங்களால் சிவபெருமானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், பன்னீர், விபூதி, பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் ஆன்மீக சிவ அன்பர்கள் திரளாக கலந்து கொண்டனர். சின்ன கைலாய வரலாறு சொற்பொழிவும் நடைபெற்றது. தொடர்ந்து பௌர்ணமி பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சிவ அம்மையப்பர் அறக்கட்டளை நிறுவனர் நற்பணி திலகம் அருணாச்சல சுவாமி, சிவஞானியார், ஆலய ஊழியர்கள் மற்றும் கூடப்பாக்கம் பொதுமக்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மேலும் தகவல் அறிய கூகுளில் ஸ்ரீ கைலாஷ் பாண்டிச்சேரி என்று தேடி தகவல் பெறலாம் என்றும் கூறினர்.
அவர் திருக்கைலாயத்தை விட்டு பிரிவதற்கு மனசு கிடையாது.
அதனால எப்படியாவது இதை நாம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கைலாயத்தை வணங்குவேன். என்ன நீங்க அனுப்பிட்டீங்கன்னாக்கா தினமும் என்னால போற வழியிலெல்லாம் சாமி உங்களை இந்த திருக்கைலாய காட்சியை பார்க்க முடியாது, அப்ப நான் என்ன பண்ணுவேன், அதனால நான் இங்கேயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அந்த சூழ்நிலை இவற்றை நீங்கள் எடுத்துன்னு போங்க, அவரு இந்த திருக்கைலாயத்தை தினமும் வணங்குறதுக்கான வாய்ப்பை நீங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு சிவகணங்கள்கிட்ட கொடுக்குறாங்க. அகத்தியர் நடந்து
இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி உள் அரங்கில் முதியோர் வன்கொடுமைக்கு எதிரான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது.
ஹெல்பேஜ் இந்தியா நிறுவனம் புதுச்சேரி நாட்டு நலப்பணி திட்டம் மற்றும் புதுச்சேரி இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் இணைந்து முதியோர் வன்கொடுமைக்கு எதிரான விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு முதியோர்கள் பற்றி தலைமுறைக்கு இடையேயான புரிதல் என்ற தலைப்பில் நாடு முழுவதுமாக எடுக்கப்பட்ட விவரங்களின் அறிக்கை வெளியீட்டு நிகழ்ச்சி மற்றும் முதியோர்களை இளையோர்கள் மதிக்க வேண்டும் என்பதை உணர்த்தும் வகையில் தலைமுறைக்கு இடையே உள்ள இடைவெளியை இணைத்தல் நிகழ்ச்சி இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரியில் உள்ள அரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஹெல்பேஜ் இந்தியா இணை இயக்குநர் டாக்டர் சத்யபாபு வரவேற்புரையாற்றினார். ஹெல்பேஜ் இந்தியா திட்ட மேலாண்மை அலுவலக தலைவர் வேணுகோபால் ராமலிங்கம் ஹெல்பேஜ் நிறுவனம் செயல்படுத்தும் திட்டங்களை பற்றியும் நாடு முழுவதுமாக எடுக்கப்பட்ட விவரங்களின் அறிக்கை பற்றியும் எடுத்துரைத்தார். புதுச்சேரி சமூக நலத்துறை செயலர் சுந்தரேசன் ஆய்வு அறிக்கையை வெளியிட்டு சிறப்புரையாற்றினார். சமூக நலத்துறை இயக்குநர் ராகினி ஆய்வு அறிக்கையின் முதல் பிரதியை பெற்றுக்கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி இயக்குநர் டாக்டர் உதயசங்கர் தலைமுறைக்கு இடையே உள்ள இடைவெளியை இணைத்தல் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். மாவட்ட என் எஸ் எஸ் அலுவலர் டாக்டர் சதீஷ்குமார் மற்றும் சமூக நலத்துறை கள அலுவலர் கருணாநிதி, இந்திரா காந்தி மருத்துவமனை செவிலியர் கல்லூரி முதல்வர் டாக்டர் பிரமிளா தமிழ்வாணன் ஆகியோர் தலைமையில் அனைவரும் முதியோர் வன்கொடுமைக்கு எதிராக உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். நிகழ்ச்சியில் இருநூறுக்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்கள் அமைப்பை சார்ந்த முதியோர்கள் மற்றும் இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரியை சார்ந்த நாட்டு நலப்பணி திட்ட ஆசிரியர்கள், செவிலிய மாணவர்கள் திரளாக கலந்து கொண்டனர். ஹெல்பேஜ் இந்தியா ஒருங்கிணைப்பாளர் தயாநிதி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். ஒருங்கிணைப்பாளர் மணிகண்டன் நன்றி கூறினார். இந்த நிகழ்ச்சியை ஹெல்பேஜ் நிறுவனம் பணியாளர்கள் மற்றும் ஜெகதீஷ், நாட்டு நலப்பணி திட்ட ஆசிரியர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
திறந்து வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுடைய உரத்த கரகோஷம்.
வானூர் மேற்கு ஒன்றிய திமுக செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டம் பெரும்பாக்கம் தனலட்சுமி திருமண மகாலில் நடைபெற்றது.
கூட்டத்திற்கு ஒன்றிய செயலாளர் பாஸ்கரன் வரவேற்றார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து முன்னிலை வகித்தார். கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக மத்திய மாவட்ட பொறுப்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் கலந்து கொண்டு எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் பணியாற்ற வேண்டிய கடமைகள் குறித்து ஆலோசனை வழங்கினார். பின்னர் வானூர் சட்டமன்ற தொகுதி கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக எதிர்க்கட்சி வசம் உள்ளது. இதனை மீட்டு எடுப்பேன் என நம் தலைவர் ஸ்டாலினிடம் வாக்குறுதி கொடுத்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் மாநில உரிமைகளை விட்டுக் கொடுத்தவர்கள் எல்லாம் இன்று பாஜகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு நம் இனத்தையும் மொழியையும் விட்டுக் கொடுத்தவர்கள் நமக்கு எதிரே போட்டியாக நிற்கிறார்கள். ஈரோடு மாவட்டத்தில் விவசாய கண்காட்சியை திறந்து வைத்து பேசிய நம் முதல்வரை விமர்சனம் செய்துள்ளனர். அதற்கு நமது பன்னீர்செல்வம் சரியான பதிலடி கொடுத்துள்ளதாகவும் ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்த மூன்று வேளாண்மை சட்டங்களை ஆதரித்தவர் எடப்பாடி பழனிசாமி, இதனை முழுமையாக எதிர்த்தவர் நம் முதல்வர். அப்படிப்பட்ட தலைவரை விமர்சனம் செய்ய எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த தகுதியும் இல்லை. அதிமுக ஆட்சி காலத்தில் தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டின் போது செய்தியாளர்களின் சந்திப்பில் செய்தியாளர்களின் கேள்விக்கு எனக்கு எதுவும் தெரியாது, நான் டிவி பார்த்துதான் தெரிந்து கொண்டேன் என கூறியவர் எடப்பாடி பழனிசாமி. அப்படிப்பட்டவருக்கு நம் முதல்வரை பற்றி பேச எந்த தகுதியும் இல்லை என ஆவேசமாக தெரிவித்தார். மேலும் இந்த கூட்டத்தில் ஒன்றிய சேர்மன்கள் உஷா முரளி, வாசன், அவைத்தலைவர் குப்பன், பொதுக்குழு உறுப்பினர் இளங்கோ, வானூர் ஒன்றிய முன்னாள் சேர்மன் சிவா, மாவட்ட துணை செயலாளர் இளந்திரையன், மாவட்ட கவுன்சிலர்கள் அன்புமணி, கௌதம், ஒன்றிய செயலாளர் ராஜு, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜானகிராமன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சுமார் ஆயிரம் நபர்களுக்கு அசைவ உணவு வழங்கப்பட்டது.
மீட்டெடுக்க வேண்டும், கண்டிப்பாக அவர் மீட்டெடுப்பார் என்ற நம்பிக்கையோடு தான்
திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டையாக மாற்றுவோம் என்ற அந்த உறுதியை நான் கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியாரிடத்தில் உறுதியளித்திருக்கின்றேன்.
ஊராட்சி மன்ற முன்னாள் சதீஷ் அவர்களே, ரஜினி குருவேல் அவர்களே மற்றும் இளைஞரணி அமைப்பாளர்.
ரெட்டிச்சாவடி பகுதியில் கடலூர் மத்திய ஒன்றிய கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் மகேஷ் என்கின்ற ராஜாமணி அவர்களின் தலைமையில் நடைபெற்றது.
தவளக்குப்பம் அடுத்துள்ள தமிழக பகுதியான கடலூர் மாவட்டம் வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதியில் வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் மற்றும் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் கழக உயர்நிலை செயல் திட்ட குழு உறுப்பினருமான எம் ஆர் கே பன்னீர்செல்வம் ஆணைப்படி கடலூர் கிழக்கு மாவட்ட கழக பொருளாளர் கதிரவன் அறிவுறுத்தலின்படி புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கடலூர் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் மகேஷ் என்கிற ராஜாமணி தலைமையில் கடலூர் மத்திய ஒன்றிய கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் ரெட்டிச்சாவடி பகுதியில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக கடலூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளரான சுவை சுரேஷ் மற்றும் கழகத்தின் தலைமை செயற்குழு உறுப்பினரும் தலைமை கழக பேச்சாளருமான விக்ரமன், மாவட்ட கழகத்தின் சார்பில் நியமிக்கப்பட்டுள்ள சட்டமன்ற தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் தமிழரசன், தலைமை கழக பொதுக்குழு உறுப்பினர் கோதண்டபாணி முன்னிலையில் வடக்கு ஒன்றிய செயலாளர் மறைந்த சுப்புராம் ரெட்டியார் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து மத்திய ஒன்றிய கழக செயலாளர் மகேஷ் என்கிற ராஜாமணி ஏற்பாட்டில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் இளைஞர் அணி, மகளிர் அணி, தகவல் தொழில்நுட்ப அணி, முன்னாள் பஞ்சாயத்து தலைவர்கள், கவுன்சிலர்கள் மற்றும் கழகத்தின் அனைத்து சார்பு அணியின் பொறுப்பாளர்கள், கிளைக்கழக செயலாளர்கள், கழக தோழர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கட்சியில் உள்ள அனைத்து பொறுப்பாளர்களும் ஒன்று சேர்ந்து திமுக வெற்றிக்கு உறுதுணையாக செயல்பட வேண்டும். ஒவ்வொரு பகுதியிலும் உள்ள கிளைக்கழக செயலாளர் மற்றும் அனைத்து பொறுப்பாளர்களும் கடலூர் பகுதி மட்டுமல்லாது அனைத்து தொகுதிகளும் அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கான செயல்பாடுகளை முழுமையாக செயல்பட வேண்டும் என்பதனையும் நமது தகவல்களை முரசொலி பத்திரிகையில் வெளிவரும் செய்திகளை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். விரைவில் கட்சியில் உள்ள அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் முரசொலி நாளிதழ் அனைவர் வீடுகளில் வந்து சேர்வதற்கு நாம் வழிவகுப்போம் என்பதையும் ஆலோசனை கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர்.
ஆரோக்கிய அண்ணன் எங்களுக்கு வழிகாட்டி எம்ஆர்கே கல்வி குழும நிறுவனர் அண்ணன் கதிரவன் அவர்களின்.
சிலம்பு இருக்கிறாருன்னு சொன்னா சிலம்பு இளைஞரணி அமைப்பாளர் ஒரு ஒரு இதனுடைய தொடர்ச்சியாக அது இருக்கும். ஆனால் இப்போது நமக்கு.
நண்பர்களே, உங்கள் பணிவோடு நினைவூட்டுகிறேன். வரா.
ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நீ மட்டும் ஏன்டா சோகமா இருக்க?
எனக்கு நாளைக்கு மேக்ஸ் எக்ஸாம் இருக்கு. அதை நினைச்சா ரொம்ப பயமா இருக்கு.
எனக்குலாம் எக்ஸாம் பத்தி பயமே இல்லை, ஏன்னா நான் அபாக்கஸ் ஸ்டூடெண்ட்.
நானும் ரொம்ப ஸ்டூடெண்ட் தான். நீ எங்க படிக்கிற?
நம்ம சுபிக்ஷம் அபாக்கஸ் சிலபஸ்ல தான் ஸ்கூலிங், ஹையர் ஸ்டடீஸ் எல்லா விஷயத்தையுமே நல்லாவே கிளியர் பண்றாங்க. சுபிக்ஷம் அபாக்கஸ்ல படிச்ச நிறைய அண்ணா அக்கா நீட், ஜேஇஇ, கேட் அது மாதிரியான காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் கிளியர் பண்ணி இப்போ ஹையர் பிளேஸ்மெண்ட்ஸ்ல இருக்காங்க.
நீயும் சுபிக்ஷம் அபாக்கஸ்ல போய் ஜாயின் பண்ணலாம். படிப்பு மட்டும் இல்லாம எக்ஸாம் ஃபியரும் இருக்காது. அதே சமயத்துல நீ கான்ஃபிடென்ட்டாகவும் இருக்கலாம்.
இப்போ நானே இன்னைக்கு போய் சேர்ந்துடுறேன்.
உங்க குழந்தைங்க எஜுகேஷன்ல டிஸ்ட்ராக்ட் ஆகுறாங்களா? அப்போ இன்று இணைந்திடுங்கள் சுபிக்ஷம் அபாக்கஸ். இங்க உங்க குழந்தைகளோட listening, memory, concentration, visual skill, numerical skill, confidence லெவல்னு இப்ப இருக்கிறத விட ஆறு மடங்கு பெட்டர் பண்ணி காமிக்கிறாங்க.
இப்போ எனக்கு மேக்ஸ்னா பயம் இல்லை, எக்ஸாம்னாலும் பயம் இல்லை. நீங்க தான் என்னோட வழிகாட்டி.
நம்ம எல்லாருக்கும் வழிகாட்டி
நம்ம சுபிக்ஷம் அபாக்கஸ்.
செய்திகள் தொடர்கின்றன. கலாம் விதைகளின் விருட்சகம் சமூக இயக்கம் சார்பில் முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு விருதுகள் வழங்கும் விழா தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. கலாம் விதைகளின் விருட்சகம் சமூக இயக்கம் சார்பில் இந்திய ராணுவ வீரர்களுக்கு கௌரவ விழா மற்றும் முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு விருதுகள் வழங்கும் விழா புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. தமிழ்ச்சங்க தலைவர் முத்து தலைமை தாங்கினார். தமிழாசிரியர் மனோவா மார்க்கஸ் வரவேற்றார். முதல் துளிர் சொசைட்டி தலைவர் வாசுகி ராமமூர்த்தி, செந்தூர் முருகன், சேவை அறக்கட்டளை நிறுவனர் சுரேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக புதுச்சேரி பல்கலைக்கழக முனைவர் இளமதி ஜானகிராமன், திரைப்பட இயக்குனர் புருனோ சாவியோ பங்கேற்று பேசினர். புதுச்சேரி முப்படை முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் வீரத்தாய்கள் நலசங்க நிறுவனர் மோகன் வாழ்த்துரை வழங்கினார். தொடர்ந்து முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. விழாவில் தாகூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முனைவர் ரேகா, தக்ஷசீல பல்கலைக்கழக உதவி பேராசிரியர் கயல்விழி ஆகியோர் கருத்துரை வழங்கினர். ஏற்பாடுகளை கலாம் விதைகளின் விருட்சிக சமூக இயக்க நிறுவனர் ராஜா செய்திருந்தார். மாணவி யுவஸ்ரீ நன்றி கூறினார். ஸ்ரீ திருவாதிரை நாட்டியாலயா பரதநாட்டிய பள்ளி சார்பில் பரதநாட்டிய அரங்கேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. ஸ்ரீ திருவாதிரை நாட்டியாலயா பரதநாட்டிய பள்ளி சார்பில் பரதநாட்டிய அரங்கேற்றம் மற்றும் சலங்கை பூஜை ஆரோவிலில் உள்ள பாரத் நிவாசில் நடைபெற்றது. நாட்டிய கலைமணி திரிபுர சுந்தரி அனைவரையும் வரவேற்றார். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் செல்வமணி குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். சிறப்பு விருந்தினர்களாக பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சென்னை டிஎன்ஜி இசைக்கல்லூரியின் ஓய்வு பெற்ற துணைத் தலைவர் ஆச்சாரியா சுடர்மணி, சித்ரா சுப்பிரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் மாணவிகள் ரோஷினி, திவ்ய நிலா, ரேஷிகா, ஹரிஷ்தா ஹாசினி, ஹர்ஷினி ஆகியோரின் அரங்கேற்றம் மற்றும் சலங்கை பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியின் முடிவில் லக்ஷ்மி குரூப் கம்பெனியின் மேலாண் இயக்குனர் குகன் முனுசாமி நன்றி கூறினார்.
இந்த பரதநாட்டியம் அந்த வகையில்.
தாம் தத்தாம் தெய் தத்தை தாம் தத்தாம் தெய் தத்தை தாம்.
காட்டேரிக்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற தெப்ப திருவிழாவில் அமைச்சர் நமச்சிவாயம் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் தேவஸ்தான பிரம்மோற்சவ விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி உற்சவ திருவிழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக தெப்ப உற்சவம் மற்றும் மஞ்சள் நீராட்டு விழா நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலயத்தில் அமைச்சர்கள் நமச்சிவாயத்திற்கு முதல் மரியாதை செய்தனர். மேலும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் சார்பில் மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி, தெப்ப உபயதாரர்கள் மற்றும் காட்டேரிக்குப்பம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுவை பாரதிய ஜனதா கட்சியின் மாநில சிறப்பு அழைப்பாளர் கண்ணபிரான் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பூத்துறை மனநல காப்பகத்தில் மதிய உணவு வழங்கப்பட்டது. புதுவை பாரதிய ஜனதா கட்சியின் மாநில சிறப்பு அழைப்பாளர் கண்ணபிரான் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பூத்துறை மனநல காப்பகத்தில் மதிய உணவு வழங்கப்பட்டது. முன்னதாக காப்பகத்தில் பணிபுரியும் ஜெயராணி பிறந்தநாள் விழா காணும் கண்ணபிரான் நலமுடன் வாழ ஆண்டவனை பிரார்த்தனை செய்தார். இதனைத் தொடர்ந்து காப்பகத்தில் உள்ள அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சாத்தமங்கலம் குமார், உருவையாறு அன்பு, வெல்டர் கோபு, பூமிநாதன், ஜவஹர், சக்தி முருகன் மற்றும் இளைஞர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
புதுச்சேரி மணவெளி தொகுதிக்குட்பட்ட இடையார்பாளையம் பகுதியில் நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியினை கனவுகள் மெய்ப்படும் அறக்கட்டளை நிறுவன தலைவர் முருகன் துவக்கி வைத்தார். புதுச்சேரி மணவெளி தொகுதிக்குட்பட்ட இடையார்பாளையம் பகுதியில் நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியினை கனவுகள் மெய்ப்படும் அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் முருகன் என்கின்ற பெருமாள் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டியினை துவக்கி வைத்தார். போட்டி துவங்குவதற்கு முன்னதாக சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு விளையாட்டு வீரர்கள் மரியாதை செலுத்தினர். பின்னர் இரு அணி வீரர்களும் அந்தந்த அணியின் தலைவர்கள் அறிமுகம் செய்து வைத்தனர். பின்னர் ஆடுகளத்தில் இறங்கி வீரர்களுடன் கனவுகள் மெய்ப்படும் அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் முருகன் என்கின்ற பெருமாள் கிரிக்கெட் விளையாடி மகிழ்ந்தார். காரைக்கால் மாவட்ட பாஜகவின் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் பிரிவு மாவட்ட அமைப்பாளர் ஞானவேல் அவர்களின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது.
காரைக்கால் மாவட்ட பாஜகவின் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் பிரிவு மாவட்ட அமைப்பாளர் ஞானவேல் பிறந்தநாள் விழா மாவட்ட பாஜகவின் சார்பில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு காரைக்கால் மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம் தலைமையிலும் முன்னாள் மாவட்ட தலைவரும் மாநில செயற்குழு உறுப்பினருமான துரை சேனாதிபதி முன்னிலையிலும் சிறப்பாக நடைபெற்றது. மேலும் விழாவில் காரைக்கால் மாவட்ட ஓபிசி அணி தலைவர் கார்த்திகேயன், பாஜக மாவட்ட பொருளாளர் சித்திரை செல்வன், ஓபிசி அணி மாவட்ட துணைத் தலைவர் தில்லை தினேஷ், மீனவர் அணி பொறுப்பாளர்கள் சசிகுமார், பிரபு, தாமரை சொந்தங்கள், திருநள்ளாறு சேம்பர் ஆஃப் காமர்ஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஞானவேலுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்தி. கிரிக்கெட் வீரர்களுக்கு எதிரான தொடர் அராஜக போக்கு, கிரிக்கெட் அகாடமியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். கிரிப்டோ கரன்சி முதலீடு மோசடி வழக்கு, முக்கிய குற்றவாளி கைது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைத்தளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.